இருக்கிறது பப்பாளி காய் கூட்டு. இதற்கு தேவையான விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு பப்பாளி காய் நல்லா காயாக இருக்கணும், பழம் இருக்கக்கூடாது, காயாக இருக்கணும். அடுத்தது வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு நல்லா களைஞ்சிக்கணும். பப்பாளி பழத்தை வந்து பார்த்திங்கன்னா தோல் சீவி வெட்டிக்கணும். வெங்காயத்தெல்லாம் உரித்து வச்சுக்கணும். நல்லா தோல் சீவனை வந்து பப்பாளியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டரில் போட்டு நமக்கு வேணுங்கிற சைஸு சதுரமாகவும் கட் பண்ணிக்கலாம், நீளமாகவும் கட் பண்ணிக்கலாம். சதுரமாக வேணும்னா சதுரமாக சின்ன சின்ன சதுரமாக கட் பண்ணிக்கலாம், இன்னும் நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய விதைகள்லாம் எடுத்துடணும். பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. அடுத்தது அதுக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஜீரகம், உப்பு, தக்காளி பழம், வெங்காயம், பூண்டை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ண வேண்டாம், இடிச்சுக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, நல்லா ஊற வச்ச பாசிப்பருப்பு. இப்போ அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறோம். அடுப்பில் வந்து வானொலி சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சிடணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேலு அது கூட கருவேப்பிலை, வெங் நறுக்கி வச்ச வெங்காயம், இது ரெண்டையும் போட்டு வணக்கிக்கணும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா அதை போட்டுட்டு பெருங்காயத்தூள், பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிடணும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்த தக்காளியை போட்டு இதில் நல்லா மறுபடியும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி அது ஒரு மாதிரி ஆகும். ஆனது ஆனதுக்கு அப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பப்பாளியை அது கூட பப்பாளியை போட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு இதில் நம்ம போட்டுடுறோம். போட்டு நல்லா வந்து கொஞ்சோண்டு லேசாக தண்ணி தெளித்து, அதாவது அதுலேயே தண்ணி இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி தெளித்து விட்டு தண்ணிக்கு பதிலாக என்ன பண்ணலாம், நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய பாசி பருப்பை இதில் கொட்டலாம். பாசிப்பருப்பை ஏன்னா பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை அரை இருபது நிமிஷம் ஊறினா போதும். இதில் ஊற வச்சு நல்லா கே பரட்டி விட்டு ரெண்டு விசில், நம்ம இப்போ குக்கரில் வச்சுருக்கிறோம், சட்டியில் வச்சா கொஞ்சம் வேகணும். ரெண்டு விசில் நல்லா விட்டு விட்டு எடுக்கணும். குக்கரில் ரெண்டு விசில் போட்டு வந்து நல்லா பார்த்திங்கன்னா அழகாக வெந்துருச்சு. நசுக்கி பார்த்துக்கலாம் வெந்துருச்சான்ட்டு. ஏன்னா இதெல்லாம் ஒரு ஆவியில் வேகக்கூடிய விஷயம். நல்லா வெந்திருக்குது. இப்போ இறக்கு இறக்கும் பொழுது பார்த்திங்கன்னா மேலே வந்து வாசத்துக்காக வேண்டி மல்லித்தூள், நம்ம நறுக்கி வச்சுருந்த மல்லித்தூளை மல்லித்தழையை இதில் போட்டு அப்படியே ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டலாம்.
மல்லித்தழை.
கொஞ்சம் டேஸ்ட், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணும் அப்படின்னா தேங்காய் பூ கூட போட்டுக்கலாம். இப்போ இது நான் வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா பருப்பு ஆச்சுங்களா, பப்பாளி கூட்டு. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் நம்ம மசாலாலாம் அரைச்சி போட்டு கறி குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். இன்னொரு சமயத்தில் அது நான் எப்படி வைக்கிறேங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இப்போ இதை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி.